இங்க எல்லாத்துக்கும் வணக்கம். நாம் இப்ப பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் சீனாபுரத்துல நடக்கிற மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இன்னைக்கு மாடுகளோட விலை நிலவரம் எப்படி என்னன்னு பார்த்துடலாம். அப்படியே திருப்பினோம்னா நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா வத்தக்கறவை மற்றும் கண்ணு மாடுகள் இருக்கிற ஏரியா இருக்கிறோம். இன்னைக்கு கண்ணு மாடுகள் வரத்து கொஞ்சம் கம்மியாவே இருக்கு. வத்தக்கறவை பார்த்தீங்கன்னா நிறைய வந்து இறங்கி இருக்கு. அப்படியே டீட்டெயில் கேட்டுடலாம். வீடியோ எடுத்துடலாங்களா? யாரையா அவர் எங்க தப்பிச்சு ஓடுறாரு? புடிங்க புடிங்க. ரொம்ப பேசிட்டு வீடியோ எடுக்கிறத பத்தி பேசுறாங்க. ஆஹ் நில்லுங்க நில்லுங்க, அவ்வளவுதான் எடுத்துட்டோம். மாடு வாங்கியிருக்கீங்களா? என்ன ரேட்டுக்கு? ஆனா என்ன ரேட்டுக்கு வாங்கியிருக்கீங்க? கோழிக்காரரா? ஆள் பேச ஆ
வாங்கிக்கலாம். கோழி வேணா வாங்கிக்கலாம். சிரிக்கிறாரு பாரு. ஏய் வாடா வாடா இங்க.
சரி சரி சரி, ஓகே விடுங்க விடுங்க. அப்படியே பார்த்தோம்னா உள்ள யார் யாருங்க அவரு தான் வரமாட்டேங்கிற, அப்படியே வெக்கப்பட்டு போறாரு.
வெக்கப்பட்டு போறாரு.
உள்ள எங்க எடுக்கிற மாதிரியே இல்லையே. கண்ணு மாடு, ஜெர்சி கண்ணு மாடு. இன்னைக்கு வந்து ரெண்டு கண்ணுகள் தான் வந்திருக்கு. மறுபடியும் வந்து ஓட்டிட்டு வந்துட்டாங்க. வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. அத்தச்சோடு மாடு எல்லாம் வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. கடைசி மட்டும் சிக்க மாட்டேங்கிறீங்க.
ஆமாண்ணா,
பாய் மாடு வியாபாரம் பேசிட்டு இருக்காரு பாய். வத்தக்கரவை மாற்றம் ஒன்றே மாறாதுங்கிற மாதிரி. பரவாயில்ல, இது லைவ் ஓடிட்டு இருக்கு. தம்பி வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து மாடுகள் விற்பனை எப்படி போயிட்டு இருக்கு?
நான் நம்மளுக்கு பரவாயில்ல, நம்மள என்னைக்கு ஒரே மாதிரி தான்.
சரி சரி.
மற்றவங்க மாதிரி நம்ம கசம் மாடு கொண்டு வரது இல்லைங்க.
எத்தனை ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் வருதுமா?
நான் நம்மகிட்ட நாற்பத்தாயிரத்துல எழுபதாயிரம் வரைக்கும் இருக்கு. அன்னைக்கு எழுபதாயிரம் வரைக்கும் ஒரே கை கர மாடு கொடுத்தேன்.
இருக்கா? கொடுத்தாச்சா?
இப்ப கொடுத்து வண்டியில தான் வண்டியில கொடுத்தாங்க.
வண்டி ஏத்தியாட்டா? சரி ஓகே.
ஆமாண்ணா, டாப் மாடு.
இது என்ன ரேட் வருதுமா?
அறுபத்தி ஐயாயிரம் சொன்னோண்ணா.
அறுபத்தி அஞ்சு சொல்றீங்க. என்ன ரேட்டு மட்டும் மோதுறாங்க?
ஆமாங்க, மோதிர பல விதமா மோதுறாங்கண்ணா.
பல விதமா மோதுறாங்க.
ஆமாங்க, நாம் அதுக்காக சொல்ல முடியுங்களா?
சரி ஓகே. இந்த மாதிரி மாடுகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
நான் கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
அறுபத்தி மூணு எழுநூத்தி நாற்பத்தொன்னு அறுபது எழுநூத்தி இருபத்தஞ்சு.
சரி ஓகே.
சரி
இங்க சீனாபுரம் எத்தனை மணிக்கு வந்தா மாடு வாங்கலாம்?
நான் நம்ம மாடு பத்து மணிக்கு வரணும். அதுக்கு முன்னாடி மாடு இங்க வந்துட்டே தானே இருக்கும்.
மாடு வந்துட்டே தான் இருக்கு.
ஆமா.
சரி ஓகே.
அப்படியே பார்த்தோம்னா ஜெர்சி மொட்டை மாடு, செவல சட்டை. தம்பி இது என்ன விலை வருமா? நாற்பது ரூபா வரும். பால் அளவெல்லாம் எத்தனை கொடுக்கும்? ஏழு லிட்டர் வரும். நீங்க எங்க இருந்து வர்றீங்க? முத்துநாயக்கன்பட்டி. இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? விற்பனையில எப்படி போகுது? நல்லா தான் போகுது. எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? மூணு. சரி ஓகே. இது ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க? முப்பத்தி அஞ்சுனா கொடுக்கலாம். சரி ஓகே. இந்த மாதிரி மாடு வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க. அறுபத்தி மூணு எழுபத்தி ஒன்பது ஆ ம் பதினாறு.
எழுபத்தொம்போது இருபத்தாறு எழுபது பதினாறு.
சரி ஓகே. அப்படியே ஏகதேசம் ஓரளவுக்கு மாடுகளை வீடியோ எடுத்திருக்கிறோம். வீடியோ எடுத்தது அப்படியே போட்டிருக்கோம், எடிட் பண்ணி போட போறோம். கொஞ்சம் நகருங்க.
கேட்க மாட்டேங்க.
டேய் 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 இரு, நான் அந்தல போய்க்கிறேன். காரி கடாரிக்குமா இது வந்து விற்பனைக்கு வந்திருக்கு, கொண்டாந்து நிறுத்தி வச்சிருக்காங்க. இந்த மேட்ல பாத்தீங்கன்னா மாடு இறக்க இறக்கவே விற்பனை நடைபெறும். தேவைப்படுறவங்க இங்க மேல வந்து பார்த்து வாங்கிக்கலாம். இன்னைக்கு மாடுகள் கொஞ்சம் லேட்டா தான் வந்திருக்கு. இது எல்லாமே வத்தக்கரவு மாடுகள் தான். இல்ல பெரிய தரத்துல மாடுகள் வேணா இங்க சீனாபுரம் சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம். இது வந்து ஈரோடு மாவட்டம், ஈரோடு டு குன்னத்தூர். குன்னத்தூர்ல இருந்து குன்னத்தூர் போற வழியில மலை சீனாபுரம்ங்கிற ஏரியால இந்த சந்தை நடைபெற்று கொண்டிருக்கும். மாடு பிடிச்சு பாக்குறாங்க. நல்லா மோதிட்டு இருப்பாங்களாட்டு இருக்கு. இதெல்லாம் என்ன விலை வரும்?
ஐம்பத்தையாயிரத்தி கேக்குதுண்ணா.
ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு நீங்க மோதிட்டு இருக்கீங்க. அவங்க என்ன விலை சொல்றாங்க?
எத்தனை மாடு
உங்களுக்கு தானா? அப்படியே இருங்க. என்ன வத்தக்கரவையா?
பிடிக்காதுண்ணா.
இல்ல இல்ல உங்களை காமிக்கல, வாய்ஸ் கோசம் தான் வைக்கிறேன். வத்தக்கரவை மாடா? பால் அளவு எத்தனைமா கொடுக்கும்? இருங்க, எட்டு லிட்டர் பால் அளவு கெப்பாசிட்டி சொல்றாங்க.
எட்டு லிட்டர் வரணும்.
ஈத்துமா? ஈத்து எத்தனை இறங்கி இருக்கும்?
இதெல்லாம் வாங்கிட்டு தான் எல்லாத்தையும் இருக்கும்.
வாங்கிட்டு வர்றதுதான். சரி ஓகே. ஆஹ் இந்த மாதிரி வத்தக்கரவை மாடு வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? ஆஹ் இங்க முத்துநாயக்கன்பட்டியில இருந்து வர்றீங்களா? எத்தனை உருப்படி இன்னைக்கு வாங்கிட்டு வந்திருக்கீங்க இங்க சந்தைக்கு?
மூணு வைக்கணும்.
மூணு. சரி ஓகே. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க,
வேணாம் போனா
சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாம். சரி அப்ப இருங்க, மைக்கை மட்டும் எடுத்துக்கிறேன்.
உங்களுக்கு
ஓகே. இந்த மேட்ல வந்தோம்னா மாடு நிறைய வந்துகிட்டே இருக்கும். வர வர விற்பனை நடந்துட்டு இருக்கும். பேசுறாங்க, ஆனா நம்பர் கொடுக்குற பயப்படுறாங்கப்பா. அப்பா அம்மா.
ஒருத்தர் வேலை முடிச்சிட்டாரு இருக்கு. வேலை முடிச்சுட்டு ஏத்திட்டு போயிட்டு இருக்காரு. உள்ள மடிக்காலோட ஜம்முன்னு இருக்கு மாடு. அப்படி உள்ள போட்டுருவோம். இன்னைக்கு வத்தக்கரவை மாடுகள் கண்ணு மாடுகள் வந்து வரது கம்மி தான். செவலை ஓ ஓ ஓ ஓ பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது வத்தக்கரவை தான்.
வண்டை நல்ல வண்டை, நாலு படி இறக்குது, நாலு படி இறக்குது அந்த மாடு.
நாலு நாலு படி கறக்கும். என்ன ரேட்னா வருது? நல்லா நெட்டு நீளமா இருக்கு ஜெர்சி.
ஆனா அவர் நாற்பத்தஞ்சு ரூபா சொன்னாருன்னா
நாற்பத்தி அஞ்சு. ஆ நீங்க என்ன ரேட்டு கேக்குறீங்க?
நான் முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கேட்டேண்ணா.
முப்பத்தி அஞ்சு கேக்குறீங்க. கொடுப்பாரா?
மாடு நாற்பது ரூபா வேணுங்கிற நான் சொன்னேன்.
நாற்பது ரூபா தான் ஃபைனல் சொல்றாரா?
பல்லு ஆறு பல்லு அது, ஆறு பல்லு மாடு இது.
சரி சரி. ஆறு பல் மாடு. ஈத்து எத்தனை இறங்கி இருக்குண்ணா?
இது ரெண்டாம் நேத்துண்ணா, ரெண்டாம் நேத்து.
ரெண்டா நீத்து. இந்த மாதிரி மாடுகள் என்ன இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்.
சந்தைக்கு வந்து இந்த மாதிரி மாடு வாங்கலாம்.
சரி ஓகே.
நம்ம நம்பரை போட்டுங்கண்ணா, நான் வாங்கி தரேங்க.
நீங்க வாங்கி தர்றீங்களா? அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க.
தொண்ணூத்தாறு தொண்ணூத்தெட்டு அறுபத்தி நாலு நாற்பத்தொன்னு எண்பத்தஞ்சு ராஜேந்திரன்.
சரி ஓகே.
நம்பர்.
ம் உள்ள போன் வேற அடிக்குது.
எனக்கு ஒரு
உனக்கு வரு வரேன்டா.
அட பாலா, ஏய் நல்லா இருக்கிறியா?
நீ நல்லா இருக்கிறியா?
அது சம்பாதிச்சேன்.
அப்புறம் இங்க இங்க மாடு பாக்குறதா பாத்தியா இல்லையா?
நான் மாடு பார்க்க வந்தேன். அது நல்லா இருக்கிறீங்களா? அம்மா நல்லா இருக்கீங்களா?
எல்லாரும் நல்லா இருக்காங்க.
நீ வித்து போயிட்டு இருக்கிறியா?
யூடியூப் சேனல் பண்ணிட்டு இருக்கேன்.
அப்புறம் அல்ல பக்கம் நீ ஈரோடு போதெல்லாம் நீ தானா?
ஆமா, உங்களோட அங்கேயும் போவோம் இங்கேயும் வருவோம்.
கொஞ்சம் வாங்கி. என்ன செல்போன் பாரு, அதுதான் கேட்டேன்.
ஆ சரி சரி.
எங்க நம்ம ஊர் பக்கம் வர்றது இல்ல.
எங்க அங்க எல்லாம் காலி பண்ணிட்டு வந்துட்டாங்க.
சரி சரி.
என்ன பாத்தீங்களா?
பார்த்தா ஒண்ணு செட் ஆகல.
இன்னைக்கு எதுவும் சூட் ஆகிற மாதிரி இருக்காது. இன்னைக்கெல்லாம் வரது கம்மி தான்.
நீ தான் செல்போன்ல வர்றது யூடியூப்லயா?
ஆமா சரி சரி.
ஆமா.
அப்படியே நம்பர் நோட் பண்ணிக்கோங்க.
சரி, நம்பர் என்ன செல்? அதே நம்பரா?
இந்த ஓரம் ஓரம் தொண்ணூத்தி ஏழு எண்பத்தி ஆறு முப்பத்தி ரெண்டு ஐம்பத்தி அஞ்சு சைபர் சைபர்.
தொண்ணூத்தேழு எண்பத்தாறு முப்பத்தி ரெண்டு ஐம்பத்தஞ்சு சூப்பர் சூப்பர். சரி பாலா, அது பசங்க பிள்ளைங்கன்னா
சரி, எல்லாம் ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்காங்க.
எத்தனை படிக்கிறாங்க?
ஒன்று ஆறாவது படிக்கிற புள்ள, இன்னொரு புள்ள எட்டாவது படிக்கிறாங்க.
ஆ
உன்னோட தானா?
ஆமாம், எட்நூத்தி பத்தொம்போது.
ஆ சரி ஓகே. சரி லைவ் ஓடிட்டு இருக்கு, பார்க்கலாம்.
ஆ சரி பாலா, சரி. அப்போ எதுக்கு அவங்க கவர்மெண்ட் சம்பளம் கொடுக்குங்க?
இல்ல இல்ல, இது யூடியூப் சேனல் நம்ம நடத்துறது.
சரி சரி.
பிள்ளைகள்லாம் பார்க்கணுமா?
பிள்ளை.
உங்க பிள்ளைகளா? அண்ணா வணக்கம். நீங்க எங்க இருந்து வர்றீங்க? ஔவையார் பாளையம். இப்ப மாடு வாங்குறதுக்கு வந்திருக்கீங்களா? கண்ணுக்குட்டி வாங்குறதுக்கு. எத்தனை கண்ணுக்குட்டி பாத்தீங்க?
நாலு பார்த்தீங்க. ஏதாவது பிடிச்சி வாங்கிட்டீங்களா இல்லையா? இனிமேல் தான் வாங்கணும். இன்னைக்கு கண்ணுக்குட்டி வரத்து நிறைய இருக்க மாட்டிருக்கு. சரி சரி சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. சரி, அப்படியே உள்ள ரவுண்டு போயிட்டு வரோம்.
சரி பண்ண சார்.
சரி,
நம்ம நம்ம
கொத்துமொழிக்காரர் தங்கச்சி பையன்.
சரி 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 பாட்டு.
சரி, ஆ சரி
ஆமாம்மா.
தங்கச்சி வை.
சரி சரி சரிங்க.
சரி சரி, பாருங்க. அதுக்குள்ள ஊர்ல இருந்து சொந்தக்காரங்க எல்லாம் வந்துட்டாங்கப்பா. அதனாலதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நண்பர்கள் பாக்குறவங்க மன்னிச்சுக்கோணும். நல்லா கிராமத்துக்காரங்க பார்த்தா விட மாட்டாங்க, ரொம்ப பாசமா இருப்பாங்க. இந்த அண்ணன் வேற ஒரு மாட்டை பிடிச்சிட்டு சுத்திட்டு இருக்காரு. அண்ணா, இது என்ன விலை வரும்?
முப்பத்தி ஐயாயிரம் சொல்றாங்க.
முப்பத்தி அஞ்சு ரூபா சொல்றாங்க. பால் அளவுல எத்தனை கொடுக்கும்?
பால் நேரம் மூணு லிட்டர்.
மூணு லிட்டர் வரும். ஜெர்சி மொட்டை மாடு, வீட்டுக்கு ஏத்த மாடு.
ஆமாங்க.
என்ன ரேட்னா முடிக்கலாங்க?
நான் இருபத்தொம்பது ரூபாய்க்கு கேட்டு தர மாட்டேங்கிறேன்.
இருபத்தொன்பது ரூபாய்க்கு கேட்டு தரமாட்டேங்கிறாங்க. சரி சரி சரி, ஓகேண்ணா. இப்போ நீங்க மாடு வாங்கி தந்துருக்கீங்களா உள்ள?
ஆமாங்க
இந்த மாதிரி மாடு வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆமாங்க.
அப்படியே நம்பர் சொல்லிடுங்க.
தொண்ணூற்றி ஆறு ஐம்பத்தி ஒன்பது நூற்றி ஐம்பதுங்க ஐநூற்றி முப்பது.
ம் ம் சரி, ஓகே. அப்படியே கண்ணு மாடு, ஜெர்சியில சேர்ற கண்ணு மாடு, நல்லா சைஸ் மாடு தான், நார்மல் தான். ஆனா இது என்ன விலைன்னா வரும்?
முப்பத்தஞ்சு ரூபா சொன்னோம்.
முப்பத்தி அஞ்சு சொல்றீங்க. கண்ணு மாடு.
ஆமாம்.
பால் அளவு எத்தனை கொடுக்குங்க?
பால் நாலு மூணு கேரண்டி.
நாலு மூணு ஏழு லிட்டர் கேரண்டி. ஓகே. இந்த மாதிரி மாடு இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ பண்ணிக்கலாம்.
எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருக்கீங்க?
கைவசம் பத்து பிடிக்கும்.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
தொண்ணூத்தேழு ஐம்பத்தொன்று எழுபத்தொம்போது முப்பத்தொன்று முப்பத்தொன்று.
ம் ம் சரி, ஓகே.
என்ன சொல்றீங்கண்ணா?
அப்படியே கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷமா ரத்தக்கரவை உள்ள பார்த்துட்டோம். இனி அடுத்து கெடாரி கன்றுகள் இருக்கிற இடத்துக்கு போகலாம். சைஸ் மாடுகளும் வரத்து நிறையாவே இருக்கு. பாலெல்லாம் செக் பண்ணி பார்க்குறாங்க. சந்தையில மாடுகள் வாங்கும்போது பால் அளவு செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கிறது பெஸ்ட்டு. ஏ, இந்த செவலை சட்டை என்ன ரேட் வரும்? முப்பத்தி எட்டு சொல்றீங்க. பால் அளவெல்லாம் நாலு அஞ்சு. ஈத்து எத்தனை இறங்கிருக்கீங்க? தலை ஈத்து. எங்கேருந்து கொண்டாடுறீங்க? காங்கேயம். ஓகே. இந்த மாதிரி மாடுகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா? எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க கைவசம்?
பத்து மாடு.
பத்து மாடு. மெயின் காங்கேயனாவே நாட்டு மாடு தான் அதிகமாக இருக்கும்பாங்க.
இந்த மாடு
சிந்து மாடு இருக்கு. சரி, ஓகே. அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க.
nine three six double zero two eight six
ம் உங்க பேரு?
Sivalingam.
Sivalingam. சரி, ஓகே. அப்படியே உள்ள போனோம்னா இன்னைக்கு வந்து கன்றுகள் வரத்து தான் அதிகமா இருக்கு. ரத்தக்கரவை ஏகதேசம் பார்த்துட்டு வீடியோ எடுத்துருக்கிறோம். அது ஒரு பஞ்சாயத்து ஆகிட்டு போயிருக்கு. அப்படியே கண்ணு குட்டிகளை பார்த்துருக்கோம்.
நம்ம இந்த கண்ணு என்ன ரேட்டு வரும்?
பதினெட்டு ரூபா.
பதினெட்டு. எத்தனை மாசம் கண்ணு இருக்குமா ஜெர்சி?
எட்டு மாசம் கண்ணா இருக்கு.
சரி, ஓகே. எட்டு மாசம் கண்ணு பதினெட்டு ரூபா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நல்ல நெட்டு நீளமான கண்ணு. இது வந்து பொடி கண்ணு. ஐயா பேச மாட்டாருன்னு நினைக்கிறேன், டெரரா இருக்குது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம சீனாபுரம் சந்தையில கருப்பு சட்டை செவல சட்டையில மாடுகள் வந்து நிறையவே இருக்கு. வேறு ஆனா விற்பனை மந்தமா போயிருக்குன்னு நினைக்கிறேன். அதிகமா சேல்ஸ் ஆன மாதிரி தெரியல.
ஓ
இது எல்லாமே நல்ல குவாலிட்டியான மாடுகள். நம்ம இதெல்லாம் என்ன ரேட்ல இருந்து வருமா?
ஏன்னா
என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்டிங் வரும்?
முப்பது ரூபாய்க்கு மேல இருந்து வருதுண்ணா.
முப்பது ரூபாய்க்கு மேல இருந்து. எத்தனை மாசம் கன்றுகள் இருக்கு ஒவ்வொன்றும்?
இன்னும் ஆறு மாசம் கன்று தாண்ணா.
ஆறு மாசமான ஹெச்எஃப் கன்று ஒவ்வொன்றுமே.
ஆமாண்ணா.
ஆள் நல்லா பாக்குற ஜெய்ஜாண்டிக்கா இருக்குது. எல்லாம் மொ மொட்டை மாடு அதிகமா இருக்க மாட்டிருக்கு.
ஆமாண்ணா, நம்மகிட்ட மொட்டை மாடு தான் அதிகமாக இருக்குது.
முப்பது ரூபாயில இருந்து ஸ்டார்டிங்கா?
ஆமாண்ணா, முப்பது ரூபாய்க்கு மேலே தானே வரும் எல்லாம்.
பல்லு
பல்லு அதிகமாக பல்லு போடலாண்ணா.
இன்னும் பல்லு போடுற கண்டிஷன் தான்.
ஆமாண்ணா, எல்லாம் கண் பல்லு போட கண்டிஷன் தான்.
சரி சரி. இந்த மாதிரி மாடுகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ, பண்ணிக்கலாண்ணா.
அப்படியே நம்பர் சொல்லிடுங்க.
தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தேழு எண்பத்தி ரெண்டு எழுபத்தொம்போது முப்பத்தாறு.
ம் முப்பத்தி ஆறு. சரி, ஓகேம்மா. அடுத்து இங்கே புஷ்பா ஃபயர்னு சொல்லி ஒரு ஆள் ஹாய் போட்டிருக்காங்க. அது வாழ் வெயிலுக்கு அது ஒன்றும் தெரியல, அப்படியே குருட்டாம்பாக்களே படிக்க வேண்டியதாக இருக்குது. தப்பாக நினச்சிக்க வேண்டாம். அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம்.
அந்த ஆனந்த
அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அது போக ஹெச்எப்ல சேர்ற பொடிக்கன்றுகள் பூராமே நல்லா கொச கொசன்னு வச்சிருக்காங்க. எல்லாமே ஒரு ஆறு மாசம் இல்லைன்னா பத்து மாசத்துக்குள்ள இருக்குமா? ஆறுல இருந்து பத்து மாசமான கண்ணு. எத்தனை கன்றுகள் கைவசம் வச்சிருக்கீங்க தம்பி? பத்தெண்ணு இருக்கு. எத்தனை கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது? இன்னும் முப்பத்தஞ்சு உருப்படி இருக்கு. இதே அதெல்லாமே உங்களுக்கு தானா? சரி, ஓகே. இது ஒவ்வொன்றும் என்ன ரேட்டு வருமா? பாஞ்சு ரூபாய்க்கு மேல. பாஞ்சு ரூபாய்க்கு மேல ஒரு இருபது ரூபாய்க்குள்ள வருமா? பாஞ்சு ரூபா டு இருபது ரூபாய்க்குள்ள. எல்லாம் ஆறு மாசத்துல இருந்து எட்டு மாசமான கண்ணா. சரி, ஓகே. இந்த மாதிரி கன்றுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? நீங்க எங்க இருந்து வர்றீங்க? ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கங்க.
பொள்ளாச்சி.
பொள்ளாச்சி. உங்க பேரு?
ரோஹித்.
கோ ரோஹித்.
ரோஹித்.
அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தா சொல்ல முடியுமா?
அறுபத்தி மூணு எண்பத்தஞ்சு எழுபத்தொன்று எழுபத்தி நாலு தொண்ணூற்றி.
ம் சரி, ஓகே. இது போக வேற எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
இப்போ சீனாபுரம், பொள்ளாச்சி, குண்டடம், காரிமங்கலம்.
ம் இந்த நாலு சந்தைக்கும் போறீங்க. காலையில எத்தனை மணிக்கு வந்தா இங்க கன்றுகள் பார்த்து வாங்கலாம்?
இங்கே மூணு மணிலேருந்து வரும் வண்டி வந்து இறக்குவாங்க.
அஞ்சு ஆறு மணிக்காட்ட வந்து தெளிவாக பார்த்து வாங்கிக்கலாம்.
ஆ தெரியும்.
சரி, ஓகேம்மா, ரொம்ப நன்றி. அது போக இதெல்லாமே லைவ் ஓடிட்டு இருக்கு. இதெல்லாமே விற்பனை கொண்டாந்த கன்றுகள் தான். நிறைய கன்றுகள் இன்னைக்கு விற்பனை விலை வந்து அதிகமா போயிருக்கு. அதிகமா கன்றுகள் இறங்காட்டி விற்பனை கொஞ்சம் மந்தமா போகுது. ஐயா பொடிக்கன்று நிறைய வச்சிருக்கிறாரு. ஐயா இதெல்லாம் என்ன ரேட்டு வருங்க ஐயா?
பத்து பன்னெண்டு எட்டு.
பத்து பன்னெண்டு ரேஞ்சுக்கு போயிட்டு இருக்குது. எட்டு ரூபாயில இருந்து ஸ்டார்டிங்களா இன்னைக்கு?
ஆ ஆமாம்.
சரி சரிங்க. இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
ஒரு எட்டு கொண்டாந்தா மூணு கொடுத்தேன்.
ஆ, நான் அஞ்சு கை அப்படிலே இருக்கு.
அஞ்சு. ஆ
இந்த கண்ணு என்ன ரேட்டு வருங்க? நல்லா அழகா லட்சணமா இருக்குது.
பதிமூணு ரூபா வரும்.
பதிமூணு ரூபா வரும். சரி, எட்டு ரூபாய்க்கு ஒரு கண்ணு இருக்கு நீங்களா? அது இந்த பொடி கண்ணா? இது எத்தனை ஒரு மூணு மாசம் கண்ணு இருக்குங்களா?
எட்டு.
எச்சா இருக்கும். சரி, ஓகேங்க ஐயா. அப்படியே இந்தல பார்த்தோம்னா
ஆ நாம தான் அப்படியே பேட்டி கொடுத்தோம் நாம.
அப்படியே பேசிட்டோம். இது வேறங்க, பேட்டியில லைவ் ஓடிட்டு இருக்குது.
ம் சரிண்ணா சரிண்ணா.
இது என்ன ரேட் வருதுண்ணே இந்த கண்ணு?
இதெல்லாம் முப்பது ரூபாய்க்கு மேலே வருண்ணா.
முப்பது ரூபாய்க்கு மேல ஒன்றரை வருஷம் கண்ணு இருக்குங்களா?
ஆ இருக்குண்ணா.
ஒன்றரை வருஷம் கண்ணு இருக்கும்.
ஆ இருக்குண்ணா.
இது எல்லாமே உங்களுக்கு தான்.
அது வே ஆமாம்.
அது வேற ஒருத்தருது. இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போச்சு?
நாங்கள் இன்னைக்கு ஒரு ப பன்னெண்டு கொண்டாந்தண்ணா.
ஆ,
பத்து கொடுத்தா மூணு நிற்கிதுண்ணா.
மூணு கையில நிக்குது. சரி சரி, ஓகே.
சரி.
அது போக முப்பத்தேழு கம்மியா கொடுத்துறாத அப்படின்னு அங்க இருந்து ஒருத்தர் சவுண்ட் விடுறாரு. இந்த மாதிரி நல்ல பொடிக்கட்டுகள், நல்ல தரமான குவாலிட்டியான சட்டக்கண்ணு வேணும்னா நம்ம சீனாபுரம் சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம். மும்முரமா பேசிக்கிட்டு இருக்காங்க. அங்க ஒருத்தர் வேலை முடிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்படியே போய் நடுவுல போய் கேட்போமா? கேட்போமா? பெரிய பட்டா கொடுங்க, இல்லைன்னா கொடுக்க வேண்டாம். என்ன ரேட்டு கேட்டாங்கன்னு தெரியல, அப்படியே பேசிடு. அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
ஆஹ் இன்னைக்கு வந்து இந்த கண்ணு வேலை முடிச்சாச்சுங்களா?
அண்ணா கேட்டுருக்குறேண்ணா.
பேசிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க அண்ணா, முப்பத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்கண்ணா.
என்ன ரேட்டு சொல்றாங்க? நீங்க என்ன ரேட்டு? இருபத்தி அஞ்சு முப்பத்தி அஞ்சு சொல்றாங்க.
முப்பத்தஞ்சு சொல்கிறாங்க. ஆமாங்க, நாங்கள் இருபத்தஞ்சு கேட்டுங்கண்ணா.
நீங்க என்ன ரேட்டு கேட்டிருக்கீங்க? இருபத்தஞ்சு கேட்டிருக்கீங்க.
ஆமாங்க.
வாங்கி கொடுத்தாச்சுங்களா? முடிஞ்சுதா?
ஆ முடிஞ்சுதுங்கண்ணா.
முடிஞ்சுது. இருபத்தஞ்சுக்கு முடிச்சாச்சுங்க.
ஆமாங்கண்ணா.
சரி, ஓகே. இது எத்தனை வருஷம் கண்ணு இருக்குங்க?
அண்ணா இது ஒன்றரை வருஷத்துக்குங்கண்ணா.
ஒன்றரை வருஷம் கண்ணு.
ஆமாங்க.
சரி, ஓகே. நல்ல சுழிகளே எல்லாமே சுத்தமா பார்த்து வாங்கி தருவீங்க.
துணி சுத்தங்கண்ணா. இன்னும் பல்லு போடலைங்க.
நீங்க வந்து சந்தையில க கிடாரி கண்ணு வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாம்.
ஆ கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
நீங்க எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
அண்ணா காரிமங்கலம் போங்க, ஈரோடு, முத்தநாயக்கம்பட்டி எல்லாம் போங்கண்ணா.
எல்லா சந்தைக்கும் போறீங்க.
எல்லா சந்தைக்கும்.
சரி, ஓகே. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
எழுபத்தஞ்சுங்கண்ணா, தொண்ணூத்தெட்டுங்க, எழுபத்தஞ்சு, நாற்பத்தொன்று, அறுபத்தொன்று.
சரி, ஓகே.
மைக்கை மட்டும் எடுத்து செவல சட்டை. ஐயா இது என்ன விலை வருங்க? செவல சட்டை என்ன விலை வருங்க?
ரெண்டு முப்பத்தஞ்சு ரூபா வரும்.
முப்பத்தி அஞ்சுங்களா? ரெண்டு சேர்ந்து முப்பத்தி அஞ்சு ரூபா ரேஞ்ச் சொல்றாங்க. ஆனா பேசணும்னா கட்டுப்படியாறு விலையா இருந்தா கண்டிப்பா கொடுத்துருவாங்க.
இருநூறு காசு கொடுத்தா என்ன போட்டு போட்டுவா போ. இருநூறு காசு என்ன யாரு காப்பாத்து போங்க.
சந்தை அப்படியே லாங் வியூல காமிக்கலாமா? நீட்டா காமிச்சு எல்லாமே ஏகதேசம் முடிஞ்சிட்டு இருக்கு சந்தையில. காலையில வரும்போது இன்னும் க்ரௌட் ஃபுல்லா இருந்தது, இந்த க்ரௌடு கம்மியாயிடுச்சு. ஆனா இந்த சட்டக்கண்ணு என்ன ரேட் வருங்க?
ஆனா இது பதினேழு ரூபா வருது.
பதினேழு. எத்தனை மாசமான கண்ணுண்ணா?
ஒரு இருக்குங்க ஒன்பது மாசம் இருக்கு.
ஒன்பது மாசமான கண்ணு பதினேழு ரூபா சொல்றீங்க. அந்த செவல சட்டை பதினேழு ரூபா வரும்.
அது பதினேழு ரூபா வருது.
சரி ஓகேண்ணா. அந்த கண்ணெல்லாம் என்ன ரேட் வருங்க?
ஆ அது பதினெட்டு ரூபா வரும்.
ஆ எல்லாமே ஒரு ஆறுல இருந்து எட்டு மாசத்துக்குள்ள இருக்குமா?
இது பத்தொன்பது ரூபா வருது. ஆ இருக்கு. எட்டு மாசம்.
சரி ஓகேண்ணா. காலையில பத்தொன்பது ரூபா சொன்னாரு, இப்ப பார்த்தா ரேட் கம்மியா போகுது. அடிச்சு பேசி வாங்கிட்டு இருக்காங்க. அடிக்கிற பழக்க வழக்கம் செட்டு தான். இதெல்லாமே விற்பனை முடிஞ்சு வாங்கி கட்டின கன்றுகள். இந்த மாதிரி கன்றுகள் வேணும்னாலும் ஏன்னா கிடைக்கும். காலையில ஒரு ஆறு மணி சுமாருக்கு வந்தோம்னா வளர்ப்பு கிடாரி கன்றுகள் நிறைய வாங்கலாம். அப்படியே அந்த ஓரத்துல பாருங்க, பேட்ச் ஜம்முன்னு ஒரு கன்று வச்சிருக்காங்க. அப்படி அவர்கிட்ட பார்ப்போம். ஆஹ் அப்படியே ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துருங்க.
அவளே தான் பேசுனேன்.
இது வேற லைவ் ஓடிட்டு இருக்கு.
ஆ
அடாடா மாட்ட மாட்டேங்குது. அண்ணா வணக்கம்.
ஆ வணக்கம், சொல்லுங்கண்ணா.
ஆஹ் இன்னைக்கு சீனாபுரம் சந்தையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்குங்க?
ரொம்ப டல்லுங்கண்ணா, ஆளே இல்லை.
ரொம்ப டல்லு, ஆளே இல்ல. சரி ஓகே. இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? விற்பனை எல்லாம் எப்படி?
ஆனால் ஒரு மூணு நாலு கொடுத்துருக்குதுண்ணா.
நாலு கொடுத்துருக்கீங்க.
ஆ இன்னும் ஒரு ப இன்னும் ஒரு ஒம்பது உருப்படி இருக்குது.
மீதி இதெல்லாமே அப்படியே கைவசம் அப்படியே நிக்குதுங்களா? ஒன்பது உருப்படி இருக்கு.
இந்த இதில் ஒரு ஆறு இருக்குது, அதுவும் ஏழு, அந்தல ஒரு ரெண்டு இருக்குது.
ம் அந்தல ஒரு மூணு உருப்படி இருக்கு.
ஆ இப்படியே
சரி இந்த கண்ணு என்ன ரேட்னா வரும்? இந்த
இதாண்ணா, இது இருபது ரூபா சொன்ன ஒரு பதினேழு பதினேழு ரூபா கொடுத்துடலாங்க.
கண்ணு ஜம்முன்னு இருக்கு, சும்மா புள்ளி புள்ளியா அழகா பேட்ச் ஜம்முன்னு இருக்கு.
ஆ சூப்பர் கண்ணு. ஆ
ஆஹ் வியாபாரம் டல்லு,
சூப்பர் கண்ணு வியாபாரம் தரலாமா?
வியாபாரம் டல்லுண்ணா, இன்னைக்கு ஆளே இல்லை.
ஆளே இல்லை. எத்தனை ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் ரேட் வருதுன்னு உங்ககிட்ட?
ஆ அண்ணா இன்னைக்கு பாஞ்சு ரூபாயிலிருந்து நாற்பதாயிரம் வரைக்கும் இருக்குது.
பாஞ்சு ரூபாயில இருந்து நாற்பதாயிரம் மட்டும் இருக்கு.
ஆ
சரி ஓகே. இந்த மாதிரி கன்றுகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ பண்ணிக்கலாங்கண்ணா.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு பதிமூணு எழுபது ஐம்பத்தெட்டுங்கண்ணா.
ம் சரி ஓகேண்ணா. இந்த செவலை கண்ணு என்ன ரேட் வருங்க? செவலை சட்டை.
இதுங்களா சேவலை சட்டைங்களா?
ஆ ஜெர்சியில் சார் இருக்கு.
இருபத்த இருபத்தஞ்சு ரூபா சொன்னேங்க.
ஆ
ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தொன்னுன்னா கொடுத்துடலாங்க.
இருபத்தி ஒண்ணுன்னா கொடுக்கலாம். எத்தனை மாசம் கண்ணு இருக்குங்க?
ஆ கொடுத்துடலாம். அண்ணா இது ஒரு ஒரு ஒன்றரை மாதத்துக்குன்னு இருக்குண்ணா. ஒன்றரை வருஷம் ஒன்றரை வருஷம்.
ஒன்றரை மாசம் கண்ணு, ஒன்றரை வருஷம் இருக்கு. சரி ஓகே.
ஆஹ் செவலக்கண்ணு கேட்டிருந்தாங்க. ஆஹ் செவலக்கண்ணு வந்து இருக்கு ச இருக்கு சகோ. ஆனா வந்து நம்ம பேரம் பேசி வாங்குறத பொறுத்தா, குவாலிட்டியை பொறுத்து ரேட்டு எச்சு கம்மியாக சொல்லுவாங்க. ஆஹ் குறிப்பிட்ட சில பேர்த்துக்கிட்ட தான் நம்ம வீடியோ கேட்போம். ரெகுலராக பேசுகிற ஆளுகிட்ட சில குறிப்பிட்ட சில பேர் வந்து பேசவே மாட்டாங்க. அதனால அப்படியே வீடியோ காமிக்காம போயிடுவோம். ஓகே, இதெல்லாமே வாங்கி கட்டியிருக்காங்க. இது வளர்ப்பு கிடாரிகள் வாங்கி கட்டவங்களையும் ஒரு ரெண்டு மூணு பேர்த்த வீடியோ எடுத்திருக்கோம். அது வந்து நம்ம ஆஹ் இப்போதைக்கு இந்த வத்தக்கரை ஃபுல் வீடியோ எடுத்ததுங்க. மற்றது வந்து நம்ம தமிழ்சிங்கம் மாட்டுச்சந்தைங்கிற சேனல்ல, கவு மார்க்கெட்டுங்கிற சேனல்ல வரும். ஏன் இந்த செவலை வாங்கியிருக்கா? என்ன விலைக்கு வாங்குனீங்க?
இருபத்தொன்னுங்கண்ணா.
இருபத்தி ஒண்ணு. எத்தனை மாசம் கண்ணு இருக்குண்ணா? அது அவர் தான் கேட்கணுமா?
நாங்க டிரைவருங்க, வண்டிக்கு ஏத்துற.
டிரைவரு. சரி, ஓகே ஓகே. செவலை கண்ணு நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தாரு, ச- பாஞ்சு ரூபாய்க்கு செவலை பொ- கண்ணு கிடைக்குமான்னு. இந்த சைஸ் கண்ணு வந்து இருபத்தி ஒண்ணுக்கு வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி இங்க இருக்கு பாருங்க, இங்க ஒரு செவலை. இது வந்து கிராஸ் பிரீடு மாதிரி இருக்கு. ஜெர்சி, பியூர் ஜெர்சியா இல்ல கிராஸ் பிரீடான்னு தெரியல. ஆஹ் இந்த மாதிரி கன்றுகளை ஒரு பாஞ்சு ரூபா இருபது ரூபா ரேட்டுக்கு பேரம் பேசி வாங்குறது நம்ம திறமை தான். டைம் ஆக ஆக கொஞ்சம் கட்டுப்படியார விலையா இருந்தால் கொடுத்துருவாங்க. ஓகே, முடிஞ்ச அளவுக்கு நம்ம லைவ்ல காமிச்சிட்டோம். இந்த பதிவு வந்து நண்பர்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மறுபடியும் இந்த சந்தையை பற்றி ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துட்றோம். இது வந்து ஈரோடு மாவட்டம், ஈரோட்ல இருந்து பெருந்துறை வழியா குன்னத்தூர் செல்லும் சாலைக்கு மலை சீனாபுரம்ங்கிற ஏரியால இந்த சந்தை நடைபெறும். ஆஹ் வாரந்தோறும் வியாழக்கிழமை காலையில மூணு மணிக்கே வண்டியெல்லாம் வந்துருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆஹ் ஒரு ஆறு மணி சுமாருக்கு வந்தோம்னா வளர்ப்பு கிடாரிகள் வாங்கிக்கலாம். நான் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு ஒன்பது மணிக்கு தான் வருவேன். ஏன்னா காலையிலேயே வந்தோம்னா வியாபாரம் ஆகுது, அதாவது இதாகுதுன்னு கழுவி ஊத்துறவங்களும் இருப்பாங்க. அதுவும் இல்லாமல் வளர்ப்பு கிடாரி கன்றுகள் பதிவு வந்து தனியாக எடுத்திருக்கோம். அது வந்து நம்ம சேனல்லே வரும். அஞ்சு ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங் ரேட் சொல்லியிருந்தாங்க. ஓகே, இந்த பதிவு வந்து நண்பர்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணிக்கங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மதி எஸ் நன்றி அண்ணான்னு இருக்காங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம். பதிவு முடிச்சிடலாமா?